வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது? நல்லா தான் இருக்குது, அதில் ஒன்றும் தப்பே இல்லை. இந்த மாதம் பிறந்த உடனே 16க்கு அப்புறமா 17லேருந்து 20ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு 3 தொகை வருது சாமி. ஒரு தொகை, 2 தொகை இல்லை, 3 தொகை வருகிறது. ப்ரமோஷன் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்தவங்களுக்கு இப்போ வந்து அவங்க நினச்ச ஏரியா, அவங்க நினச்ச இடத்துல கிடைக்கும். மாற்று மதத்தினர் உங்களுக்கு உதவி செய்வார்கள். பிராமண மதத்தை சேர்ந்தவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். ஒரு பொற்கால கட்டம். ஒரு பெண்ணால் வந்து நீங்கள் நன்மை அடையலாம். பெண்ணாக இருந்தாலும் பெண்ணால், ஆணாக இருந்தாலும் பெண்ணால் ஒரு நன்மை அடையலாம். முயற்சிகள் பலிதமாகக்கூடிய காலகட்டம். முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். ஷேர் பிஸ்னஸில் நிதானமாக ஈடுபடுவது நல்லது. இல்லை என்றால்
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே. நான் தற்போது குரோதி வருடம் ஆடி மாதம் கன்னியா ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 16 ஜூலை 2024 செவ்வாய்க்கிழமை காலை 11:17 AM முதல் 16 ஆகஸ்ட் 2024 வெள்ளிக்கிழமை 7:42 PM வரை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்ன கன்னிராசி அன்பர்களே, உங்கள் காட்டில் தான் இப்போ மழை. ஓடி போடி ஓடி, ஆமாம், ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணுன்ற மாதிரி ஓடி ஓடி உழைச்சி ஊருக்கு கொடுக்க மாட்டீங்க, உங்களுக்கு தான் கொடுத்துப்பீங்க. ரைட். உங்கள் தொழிலில் போடுவீங்க, உங்கள் வியாபாரத்தில், உங்களுடைய உத்தியோக வந்து ப்ரமோஷனுக்கு இதில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. ரைட். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது? நல்லா தான் இருக்குது, அதில் ஒன்றும் தப்பே இல்லை. இந்த மாதம் பிறந்த உடனே 16க்கு அப்புறமா 17லேருந்து 20ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு 3 தொகை வருது சாமி. ஒரு தொகை, 2 தொகை இல்லை, 3 தொகை வருகிறது. 16 ஜூலை 2024 முதல் 16 ஜூலை 2024 செவ்வாய்க்கிழமை முதல் 18 ஜூலை 2024 வியாழக்கிழமை வரை. பிறகு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு காணி நிலமாவது வாங்கணுன்ற எண்ணம் இருக்கும். பெரிய மனிதருடைய நல்ல தொடர்பு கிடைக்கும், பெரிய பெரிய ஆட்களுடைய நட்பு கிடைக்கும், தொடர்பு கிடைக்கும். மேலும் கடன் வாங்கி சில சொத்துக்களை உருவாக்கும் நேரம், தூரதேச பிரயாணம் செல்லக்கூடிய நேரம், ப்ரமோஷன் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்தவங்களுக்கு இப்போ வந்து அவங்க நினச்ச ஏரியா, அவங்க நினச்ச இடத்துல கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாண வாய்ப்புகள் வரும். ஆனால் நடக்குமான்னா அதுக்கு அடிப்படை ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்கணும், அந்த கிரக அமைப்பு இருக்கணும், இல்லைன்னா நடக்காது. காதல் வந்து கனிய வேண்டும், அது வந்து அமைய வேண்டும் என்ற கிரகமைப்போடு பிறந்தவர்களுக்கு காதலும் அமையும், லிவிங் டுகெதரும் அமையும், கள்ள காதலும் அமையும். ஆமாம், அதெல்லாம் அமையணுன்ற விதி ஜாதகத்தில் இருக்குது. அதுக்கான சில கிரகங்கள் இருக்குது, அது நீங்கள் கொண்டாந்து காமிச்சா தான் சொல்ல முடியும். அப்படி இருந்தால் நடக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் எப்படியாவது லாபம் ஈட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்பட்டு அந்த லாபத்தை நீங்கள் நினைத்த அளவிற்கு ஈட்டவில்லை என்றால் கூட குறைந்த அளவில் ஈட்டி அதன் மூலமாக இந்த மாத தேவைகளான உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், பொருளாதாரம் இதையெல்லாம் சரி பண்ணிப்பீங்க. ரைட்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
மாற்று மதத்தினர் உங்களுக்கு உதவி செய்வார்கள், பிராமண மதத்தை சேர்ந்தவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். மேலும் இந்த மாதம் வெளிநாடு பிரயாணம், வெளி மாநில பிரயாணம் நீண்ட நாட்களாக பிளான் செஞ்சிருந்தால் இப்போ போவீங்க.
பெண்களால் ஆண்களும் ஆண்களால் பெண்களும் ஆதாயம் அடையிறதுக்கு அதிகாரம் உண்டு. பிறகு முத்தான 4 பலன் கேட்டுக்குங்க. 6 ஜூலை 2024 முதல் 31 ஜூலை 2024 இந்த காலகட்டம் முழுக்க முழுக்க ஒரு பொற்காலகட்டம். ஒரு பெண்ணால் வந்து நீங்கள் நன்மை அடையலாம். பெண்ணாக இருந்தாலும் பெண்ணால், ஆணாக இருந்தாலும் பெண்ணால் ஒரு நன்மை அடையலாம். பொருளாதார நன்மை, தொழில் ரீதியான நன்மை, உத்தியோக ரீதியான நன்மை, வியாபார ரீதியான நன்மை, கூட்டு வியாபார ரீதியான நன்மை, ஒரு நண்பனால் நன்மை, தூரதேச பிரயாணம் செல்வதால், பிள்ளைகளை எஜுகேஷன் லோன் போட்டு ஃபாரின் அனுப்புறதுனால இதெல்லாம் நடக்கும். வீட்டுக்கு தேவையான வெள்ளி பாத்திரங்கள் வாங்கி மகிழக்கூடிய காலம். பிறகு 12 ஜூலை 2024 முதல் 26 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம் இருக்குது பார்த்தீங்களா. முழுக்க முழுக்க இந்த காலகட்டம் முயற்சிகள் பலிதமாகக்கூடிய காலகட்டம், முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம், முயற்சிகள் பலிதமாகக்கூடிய காலகட்டம், முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய காலகட்டம். இதுதான் இந்த காலகட்டம். பிறகு இளைய சகோதர வர்க்கத்தால் நீங்கள் நன்மை அடைவதற்கும் வாய்ப்புண்டு, உங்களால் அவர்கள் நன்மை அடைவதற்கும் வாய்ப்புண்டு. பிறகு 19 ஜூலை 2024 முதல் 22 ஆகஸ்ட் 2024 முழுக்க முழுக்க இந்த காலகட்டம் உங்கள் செலவினங்கள் அதிகரிக்கும், வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். ஷேர் பிஸ்னஸில் நிதானமாக ஈடுபடுவது நல்லது, இல்லை என்றால் சிக்கல் வரும். பிறகு 31 ஜூலை 2024 முதல் 24 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம்
மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும்.
முழுக்க முழுக்க ஆண்கள் பெண்களுக்கு சுகமளிப்பதாலும் பெண்கள் ஆண்களுக்கு சுகமளிப்பதாலும் காசு பணம் கிடைக்கும். அதுவும் பாலியல் உறவு ரீதியான சுகம். ரைட். ஜிகோலோ, இது ஒரு ஜிகோலோ காலம்னு சொல்லலாம். ஜிகோலோ தான், ஆமாம், ஆண் விபச்சாரகர்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆண்கள் மாறலாம், பெண்களும் மாறலாம். அதுக்கான அதிகாரம் தான் 31 ஜூலை 2024 டு 24 ஆகஸ்ட் 2024. எனக்கு என்னுடைய கருணை பார்த்தீங்களா, மாதம் 16 ஆகஸ்ட் 2024 முடிஞ்சாலும் நான் வந்து 10 நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன். பிறகு உங்களுக்கு உங்கள் நலன் கருதி கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொண்டு நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான கன்னிராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையிலும் விலாவரியாக தேதி மாத வருடத்தோடு குறிப்பிட்டேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி,
நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.